ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் லெமன், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி வகை எலுமிச்சைன்னு சொல்லுவாங்க, சீட்லெஸ் லெமன் சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அசாம் லெமன் கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா லெமன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில், நல்லா எவ்வளோ சைஸில் ரெண்டா பக்கம் ஓவல் ஷேப்பில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை ஷேப்பில் இருக்கும். நல்லா ஜூஸ் கண்டு நிறையா வரும். ஊறுகாய்க்கு போடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது ஊறுகாய்க்கு எடுப்பாங்க. ஜூஸ் கண்டு வெயில் காலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம வீட்டில் லெமன் ரைஸ் செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதெல்லாம் கொத்து கொத்தா நிறையா காய்க்கும், ஓகேங்களா? இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்களேன், நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் 6 மந்த், ஓகேங்களா? ஒரு 6 மாதத்து 8 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். இதெல்லாம் அந்த மாதிரி தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏர்லைன் மெத்தடில் உருவாக்கப்பட்ட பிளான்ஸுங்க. பாருங்க, எல்லாமே நல்லா பிரான்ச்சஸோட இருக்கும். நீங்கள் மொட்டை மாடியில் அந்த பிளான்ட்டை வச்சுட்டிங்கன்னா போதும். கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணி ஒரு 6 மந்த்லேயே நல்லா கொத்து கொத்தா நிறைய காய்க்கும். நீங்கள் ஜூஸ் போட்டுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் செஞ்சுக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் ஆகும். சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சீட்லெஸ் லெமன் செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்க, நமக்கிட்ட ஃப்ரெஷ்ஷான குவான்டிட்டி அவைலபிள் இருக்குது. இல்லை நான் ஜூஸ் ஃபேக்ட்ரி வச்சிருக்கேன், ஜூஸ்லாம் போடுறேன், அந்த மாதிரினா தாராளமாக நீங்கள் வந்து பல்கான குவான்டிட்டியில் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட 1000 பிளான்ட் கூட அவைலபிள் இருக்குது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊறுகாய் தயாரிப்பா, ஊறுகாய்க்கு எனக்கு வந்து எலுமிச்சை தேவைப்படும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஊறுகாய் ஃபேக்ட்ரி வச்சிருந்தா தாராளமாக இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 செடி போட்டிங்கன்னா போதும், நீங்கள் அதுலேருந்தே ப்ரொடக்ஷன் பண்ணி வீட்டிலேருந்தே வருமானம் ஈட்டலாம், ஓகேங்களா? சீட்லெஸ் லெமன் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புக் பண்ணி மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you, bye bye.